ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து மழை பெய்யும் போது ரோஜா செடிகளுக்கு உரம் பயன்படுத்தணுமா வேண்டாமா, எப்போ பயன்படுத்தணும், என்ன பயன்படுத்தணும், எவ்வளோ பயன்படுத்தணும், லிக்விட் ஃபர்டிலைசர் பயன்படுத்தணுமா வேண்டாமான்றது இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம மழை நேரங்களில் செடிகளுக்கு பெருசாக எந்த விதமான உரமும் பயன்படுத்த மாட்டோம். ஆனாலும் செடிகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்கும். பட்டு போகிற மாதிரி நிலமையில இருக்கக்கூடிய செடிகள் கூட பார்த்திங்கன்னா நல்ல துளிர் விட்டு ஹெல்த்தியாக வளர ஆரம்பிச்சிடும். செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே மழை நீரில் இருக்கிறதுனால மழை நேரங்களில் செடிகள் பொதுவாகவே நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மற்ற செடிகள் மாதிரியே மழை நேரங்களில் ரோஜா செடிகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக வளரும். நிறைய புதிய தளிர்கள் வரும், மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். ஆனால் தொட்டியில் இருக்கக்கூடிய மண் தொடர்ந்து ஈரப்பதமாகவே இருக்கும்போது நீங்கள் ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுனால செடிக்கு ஃபங்கஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மழை பெய்யும் போது ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுனால அந்த ஃபர்டிலைசர் செடிக்கு எந்த விதத்துலையும் பயன்படாது. தொட்டியோட ஹோல்ஸ் வழியாக மழை நீரோட சேர்ந்து இந்த ஃபர்டிலைசரும் வெளியே போயிடும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மழை நேரங்களில் லிக்விட் ஃபர்டிலைசர் பயன்படுத்தணுமா வேண்டாமா? கண்டிப்பாக மழை நேரத்தில் நம்ம லிக்விட் ஃபர்டிலைசர் பயன்படுத்தவே கூடாது. அதுலேயும் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஆனியன் பில் லிக்விட் ஃபர்டிலைசர் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபங்கஸ் வந்துடும். அடுத்து நம்ம எப்போ ஃபர்டிலைசர் கொடுக்கணும், என்ன ஃபர்டிலைசர் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தோணும் பார்த்தீங்களா, இனி ரெண்டு மூணு நாளைக்கு மழை தொடர்ந்து வராது அப்படின்ட்டு. அந்த சமயத்தில் அப்பப்போ மண்ணை லைட்டாக கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு மண்ணை லைட்டாக காய விடுங்க. மண் காஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆர்கானிக் ஃபர்டிலைசர் பயன்படுத்துங்க. அதாவது வர்மி கம்போஸ்ட் இல்லை அப்படின்னா நல்ல மக்கிய தொழு உரம் பயன்படுத்துங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா செடி நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக வளரும். நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும்.